சிறுதானியத்தை வச்சு எந்த ரெசிபி பண்ணாலும் டேஸ்டியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி சிறுதானியமான சாமையை வச்சு கீ பொடி தட்டை இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாமை பார்த்தீங்கன்னா 2 கப் எடுத்துருக்கிறேன். சாமைக்கு பதிலாக நீங்கள் எந்த சிறுதானியனாலும் எடுத்துக்கலாம். இதில் 1 கப் கருப்பு உளுந்தும் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு 6 மணி நேரமாட்டு ஊற வச்சுக்கோங்க. கருப்பு உளுந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மாவு அரைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அரை கப் சிகப்பு அவலையும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஊறினதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வழக்கமாக 7லேருந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. சிறுதானியத்தில் பண்ணுற இட்லி தோசை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால உளுந்தோட அளவு பார்த்திங்கன்னா 2 கப் சிறுதானியத்துக்கு 1 கப் உளுந்து சேர்த்திங்கன்னா இட்லி தோசை நல்லா சாஃப்டாக நல்லா வரும். மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறமா இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி ஸ்டீமர் பிளேட்டில் தட்டை இட்லியாக ஊற்றி எடுக்கிறேன். வழக்கமாக இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். சூடாக இருக்கும் போதே சைடெல்லாம் எடுத்து விட்டு தட்டினீங்கன்னா இட்லி நல்லா பிரிஞ்சு வந்துடும். இட்லி சூடாக இருக்கும் போதே நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் மேலாப்பில் சேர்த்துட்டு பொடியை தூவிடுங்க. இன்றைக்கி பொடி பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு பொடி சேர்க்குறேன். இதோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி மட்டும் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் தோசை ஊற்றினாலும் தோசை மொறு மொறுன்னு டேஸ்டியாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.